ஃப்ரெண்ட்ஸ் 20/8/2025. ஃப்ரெண்ட்ஸ் 20ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 976. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 ஒரு சூப்பரான வெற்றி. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த 73 74ன்னு கொடுத்துட்டோம். நேற்று ஏபியில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ஏபியில் வந்து 48 அமைஞ்சிருச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பிசிக்கு வர வேண்டியது வந்து நேற்றுக்கு 48 வந்து ஏபியில் வந்து உட்காந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து 76ன்னு கொடுத்துருக்கோம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று யார் யார் வீடியோ பார்த்தீங்கன்னு என்னன்னு தெரில. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா 76ஏ நம்ம கை தவறி 2-3 வாட்டி நம்ம கை தவறி வந்துருச்சு. பாருங்கள், இதுலேயும் 76 தான் எழுதுனேன், இதுலேயும் 76 தான் எழுதுனேன். ஆனால் இது ஏதோ ஏதோ ஒரு நினப்பில் நம்ம கணக்கில் வந்து ஃபுல்லாக 76ஆக வந்துருச்சு. ஆனால் அப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஏபிபிசியில் போட்டிருந்தா கூட ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். நம்ம கொடுத்த கணக்கிலே பார்த்தீங்கன்னா 76 கண்டிப்பாக வரும்னு சொன்ன ஒரு வேளை நீங்கள் பிசி ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடச்சிருக்கும். ஆனால் வந்து நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசிக்கு தான் கொடுத்தோம் 76. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 73 74 கொடுத்துருக்கோம். 7 64 7 63. அதாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து பாக்ஸ் போட்டிருந்தா கூட ஒரு பிசி வெற்றி ஆயிருந்திருக்கும். நமக்கு டோட்டலாக வந்து இன்றைக்கி எல்லாம் நம்ம கொடுத்த நம்பர்லாம் உள்ளே போயிடுச்சு. சரி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம நாளைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு சூப்பரான வெற்றி எடுப்போம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆல் போர்டு 7 வெற்றி, வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வீடிங் தர்ற மாதிரி நம்ம கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸ்ஸிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை லைக் பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களாம் சொல்கிறேன், லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. ஏன்னா லைக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கெஸ்ஸிங்கு சூப்பர் சூப்பராக நம்ம எடுத்து போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 21ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு ஆயின்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் ஒரு சாட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் போட்டு சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஏ போர்டு 2 8, பி போர்டு 2 8, சி போர்டு 9 3 இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் போர்டு கெஸ்ஸிங்காக இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசி ஏசி, ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து 88 82 22 28, பிசி பார்த்தீங்கன்னா 23 29 83 89, ஏசி பார்த்தீங்கன்னா 23 29 89 83. இதுதான் எடுத்திருக்கோம். கணக்கில் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 8 இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கே ரொம்ப எதிர்பார்த்தோம் 2, ஆனால் 2 வரல. கண்டிப்பாக நம்ம வந்து மெம்பர்ஷிப்புக்கு நம்மளுக்கு கொஞ்சம் தோல்வியாக தான் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு மெம்பர்ஷிப்பில் ஒரு சூப்பரான வெற்றி தருவோம். கவலைப்படாதீங்க. நம்மளால் எதுவும் சொல்ல முடிய மாட்டுது. ஏன்னா வந்து அப்படி தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்காண்டி நம்ம வந்து மெம்பர்ஷிப்பில் எதுவும் சொல்ல முடிய மாட்டுது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக நாளைக்கு காலையில் உங்களுக்கு மெம்பர்ஷிப்பில் நம்ம கெஸ்ஸிங் போட்டுருவோம். 3D பார்த்தீங்கன்னா 223, 229, 289, 283. அதே 8 காலத்தில் பார்த்தீங்கன்னா 8 23, 8 29, 8 8 9, 8 8 3 இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங் வந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம்.